ஹை ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம நம்மளுடைய சேனலில் நவராத்திரி ஒன்பது நாட்களில் ஆறாவது நாள் சிறப்பு பற்றி தான் பார்க்க போகிறோம். நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல்லைக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் அடுத்தடுத்து புது வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நவராத்திரியில் ஆறாவது நாள் அப்படிங்கிறது நவராத்திரியில் மகாலட்சுமியை வழிபடக்கூடிய நிறைவான ஒரு நாள். இதை தொடர்ந்து வருகின்ற மூன்று நாட்களும் கலைமகளான சரஸ்வதி தேவியை வழிபட வேண்டிய நாள். இந்த நாளில் அம்பாள் சண்டிகா தேவி அப்படிங்கிற ரூபத்தோட காட்சி கொடுக்குறாங்க. சண்டி சண்டிகா அப்படின்னாலே சற்று உக்கிரமான ரூபம் அப்படின்னு அர்த்தம். ஹோமங்களில் கூட சண்டி ஹோமம் மிக மிக உயர்ந்த பலனை தரக்கூடிய ஹோமம் அப்படின்னு சொல்லுவாங்க. பொதுவாகவே எல்லா ஹோமங்களையும் எல்லாராலையும் செய்துவிட முடியாது. சில ஹோமங்களை சில இடங்களில் ஒரு சிலரால் மட்டும்தான் செய்ய முடியும். அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த ஹோமங்களில் ஒன்று தான் சண்டி ஹோமம். இந்த ஹோமத்தின் நாயகியாக அம்பாலே விளங்குறாங்க. இந்த நாயகிக்கு போர்க்குணம் அப்படிங்கிறது உண்டு. பக்தர்களுக்கு வருகிற பிரச்சனைகளை தீர்க்கிறதுக்கு கோபமாக வரக்கூடிய ரூபமாக இந்த சண்டிகா தேவி விளங்குறாங்க. நவராத்திரியில் ஒன்பது நாட்களும் அம்பிகை தினந்தோறும் அசுரர்களோட போராடி அசுரர்களை அழிக்கிற தவக்கோலமாக இந்த நவராத்திரி காலம் அமையுது. இந்த சண்டிகா தேவியானவள் போர் குணத்துடன் இருக்கக்கூடியவள். அதே சமயம் தன்னுடைய பக்தர்களுக்கு யாராவது தீங்கு செஞ்சா பக்கத்திலேயே போக முடியாத அளவுக்கு கோபமாக இருக்கக்கூடியவங்க. அதனால தான் சண்டி ஹோமம் செய்யும் பொழுது ஏராளமான திரவியங்கள் பயன்படுத்தப்படுது. அத்தனை திரவியங்கள் புடவைகள் ஒவ்வொன்றாக ஹோமத்தில் போட்டு அம்பாளுக்கு அர்ப்பணித்து வழிபாடு செய்கிறோம். இந்த மாதிரி முறையாக சண்டி ஹோமத்தை செஞ்சோன்னா அந்த ஹோமத்தில் நிச்சயமாக அம்பாளுடைய ரூபத்தை நம்மளால் பார்க்க முடியும். இந்த தேவியை நம்ம வழிபடும் பொழுது ஜென்மங்களாக தொடர்கின்ற சாபங்களும் பாவங்களும் தொலையுது. பொதுவாகவே சாபங்கள் பதிமூணு வகை அப்படின்னு சொல்கிறோங்க. அதோட தொடர்ந்து வரக்கூடிய பய உணர்வையும் அம்பாள் போக்குவா. தொடர்ந்து தலைமுறை தலைமுறையாக தொடரும் தரித்திரங்களையும் போக்கக்கூடியவள் அம்பாள். இந்த சண்டிகா தேவி மகாலட்சுமியோட ரூபமாக பார்க்கப்படுறதுனால சண்டிகா தேவிக்கும் தரித்திரங்களை போக்கக்கூடிய குணம் உண்டு. நவராத்திரி விழாவின் ஆறாவது நாளில் அம்பிகை வந்து சண்டிகை தேவியாக வழிபடுறோம் இல்லையா? இன்னைக்கு தேவி நாம கோலமாக நம்ம போடலாம். கடலை மாவை பயன்படுத்தி இந்த கோலத்தை நம்ம போடணும். இன்னைக்கு பூவில் செம்பருத்தி மற்றும் இலை வகையில் சந்தன இலை கொண்டு அம்பிகையை நம்ம வந்து அர்ச்சனை பண்ணலாம். நெய்வேத்தியமாக தேங்காய் சாதமோ தானிய வகையில் பச்சை பயிறு சுண்டல் வச்சு நம்ம கும்பிடலாம். என்ன நிறம் ஆடைகள் அணியணும் இன்னைக்கு ஆறாவது நாள் அன்னைக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது வகைகளை நார்த்தம் அல்லது ஆரஞ்சு பழத்தை பயன்படுத்தி நம்ம வழிபடலாம்.
இன்னைக்கு நீலாம்பரி ராகத்தில் அமைஞ்ச பாடல்களை பாடணும். அதே மாதிரி இன்றைக்கி அம்பாளுக்கு ஏற்ற நிறம் அப்படின்னா கிளிப்பச்சை நிறம். இந்த நிறத்தில் அம்பாளுக்கு வஸ்திரம் சாட்சியம். நாமும் அதே நிறத்தில் புடவை அணிந்தோம் பூஜைகளை செய்யலாம். சண்டிகா தேவியை வழிபட்டால் வாழ்க்கையில் கவலைகள் நீங்கி பொருட்கள் வந்து சேரும். நமக்கு வாழ்க்கையில் வெற்றிகள் கிடைக்கும். தோல்வி அங்கே தோல்வி பயம் இருக்காது. தைரியம் வந்து பிறக்கும். என்ன மந்திரத்தை சொல்லி இன்னைக்கு ஆறாவது நாள் வழிபடணும் அப்படின்னு பார்க்கும் பொழுது காத்யாயனி மந்திரமான ஹே கௌரி சங்கர் அர்த்தங்கி யதா துவம் சங்கர் பிரியா தத மாம் குரு கல்யாணி காண்டகம் சுத்துர்லபம் அப்படின்னு சொல்லி வணங்கணும். நவராத்திரியில் ஆறாவது நாளில் காத்யாயினி, கௌமாரி, சண்டிகா தேவி இவங்கள வணங்கி வழிபடலாம். நவ துர்கைகளில் ஒருவரான காத்யாயினி வரம் கொடுக்குறவங்க காத்யாயினி. சப்த கன்னிமாரில் ஒருவரான காத்யாயினி தீராத நோய்களும் தீர்த்து வைப்பாங்க. சண்டிகா தேவி அப்படின்றவங்க மகாலட்சுமியோட மிகவும் சக்தி வாய்ந்த சொரூபங்களில் ஒருத்தர். சண்டிகா தேவியை நம்ம வணங்கினா பல தலைமுறைகளாக உங்களுடைய குடும்பத்தில் நிலவி வருகின்ற சாபங்கள், பிரச்சனைகள், உடல்நல பாதிப்புகள், வறுமை நிலை இது எல்லாத்தையுமே போக்கக்கூடிய தன்மை இந்த சண்டிகா தேவிக்கு உண்டு. பரம்பரையாக இருக்கிற பிரச்சனைகள் நீங்கணும் அப்படின்னா ஒரு சிறுமியை அடைச்சி நலங்கு வச்சு விருந்து படைச்சு புதிய ஆடை கொடுத்து சண்டிகா தேவியாக வழிபடலாம். இது வரைக்கும் நவராத்திரியுடைய ஆறாவது நாளான இன்னைக்கு வழிபாடு எந்த மாதிரி செய்யணும், துர்க்கை அம்மனை எந்த ரூபத்தில் வழிபடணும், எந்த மாதிரியான மந்திரங்கள் சொல்லணும், என்ன மாதிரியான ஆடைகள் நம்ம அணியணும், பிரசாதம், பழங்கள், பூக்கள் எந்த நிறங்களில் வைக்கணும், என்ன பிரசாதம் படைக்கணும் அப்படிங்கிறத பற்றி பார்த்துருக்கோம். நன்றி.